தமிழ்நாடு பாஜக தலைவராக அவர் நியமிக்கப்படுவார், இவர் நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏசியங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்கக்கூடிய வகையில அரிய வகை ஏழைகளுக்கான இடஒதுக்கீட்டில் எச் ராஜாவை தமிழ்நாடு பாஜகவின் ஒருங்கிணைப்பாளராக தேசிய தலைமை அறிவித்திருக்கிறது. இதோடைய பின்னணி என்ன, எச் ராஜா யாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. அரசியல் படிப்பதற்காக அயல்நாட்டுக்கு போயிருக்கேன்னு ஆடு அண்ணாமலை சொன்னாலும் கூட ஆடு அண்ணாமலையுடைய தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவிக்கான அந்த தேதி வந்து முடிவடைந்து விட்டது. அவர் இப்போது காலாவதியான ஒரு தலைவர் ஆகிவிட்டார் அப்படிங்கிறதா ஃபேக்ட். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியோடு தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராக இருக்கக்கூடிய அந்த தகுதியை வந்து அண்ணாமலை இழக்கிறார். அதற்கு பிறகு புதிய தலைவர் நியமிக்கப்பட வேண்டும். பொதுவாகவே தமிழ்நாடு பாஜகவில் இது மாதிரி தலைவர் பதவி முடிந்ததுமே இமீடியட்டா எக்ஸ்டென்ஷனா அல்லது புதிய தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிடுவாங்க. ஆனாலும் கூட ஆடு அண்ணாமலை குறித்த விவகாரத்துல ஒரு பெரிய மௌனமே வந்து நிலவி கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னா, இப்போது தமிழ்நாடு பாஜகவுடைய அடுத்த தலைவர் பதவியை பிடிப்பதற்கு ஏராளமான போட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்படியும் அண்ணாமலை இருக்க போறது கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் அண்ணாமலையால ஒரு உறுதியான கூட்டணியை அமைக்க முடியாது. அதிமுகவுடன் கூட்டணினா அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய ஒரே ஆளு அண்ணாமலை தான். அப்படிங்கிறதுனால அண்ணாமலைக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்க முடியாது என்பதுல டெல்லி தலைமை உறுதியாக இருக்கிறது. அதே நேரம் அடுத்த தலைவரை அறிவிக்கலாம்னு பார்த்தா ஏகப்பட்ட பேர் வரிசையில் நிற்கிறாங்க. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு போட்டி பலமாக இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? பைசா பெறாத ஒரு கட்சிக்கு, பைசா பெறாத ஒரு தலைமைக்கு இவ்வளோ பெரிய போட்டி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அண்ணாமலை இந்த தலைவர் பதவியை வச்சு சம்பாதிச்சிருக்கக்கூடிய பல நூறு கோடிகள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதவியில உட்காந்துக்கிட்டு இவ்வளவு கோடிகளை சம்பாதிக்க முடியுமா? அப்பனா நம்ம இதை ட்ரை பண்றதை விட்டுட்டு எது எதுக்கோ ட்ரை பண்ணிட்டு இருந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இப்போது இந்த தலைமை பதவிக்கு போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் காங்கிரஸ்ல பாஜகவுக்கு வந்த விஜயதாரணி, மகளிர் ஆணைய போஸ்ட்டை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய குஷ்பு, ஆளுநர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய தமிழிசை, இப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் இருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் ஏற்கனவே இந்த லிஸ்ட்ல இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, அண்ணாமலை எந்த சமூகமோ அதே சமூகத்தை சார்ந்தவர் தான் வானதி சீனிவாசன். தொடர்ச்சியாக அதே சமூகத்துக்கு தலைவர் பதவியை கொடுத்தோம்னா அது சரி வராது அப்படின்னு பாஜக தலைமை நினைக்கிறது. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே போட்டியில் இருக்கிறார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா கே டி ராகவன் ஒரு காலத்துல போட்டியில் இருந்தார். அவரை ஹனி டிராப் வீடியோ மூலமாக அப்புறப்படுத்தி வைத்திருக்கிறார் அண்ணாமலை. பாஜகவை ஒரு பார்ப்பனர் கட்சி அப்படின்னு பொதுவாக நம்ம சொன்னாலும் கூட இதுவரை தமிழ்நாடு பாஜகவில் மூன்று பேர் தான் பார்ப்பனர்களாக இருந்திருக்கிறார்கள். மற்ற சமூகங்களுக்கெல்லாம் ரவுண்ட் ராபின் லீக்ல பதவி கொடுப்பது என்பது பாஜகவுடைய வழக்கமாக இருக்கிறது. தமிழ்நாடு பாஜகவுடைய முதல் தலைவராக கே நாராயணன் என்பவர் இருந்தார். அவர் வந்து பார்ப்பனர். அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு வந்த விஜயராகவலு, டாக்டர் சந்திரபோஸ் ஆகியோரெல்லாம் வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள். இதை தவிர்த்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு கே என் லட்சுமணனுக்கு பார்ப்பனராக பதவி கொடுத்தார்கள். கே என் லட்சுமணனுக்கு பிறகு எஸ்பி கிருபாநிதி, சிபி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பதவி கொடுத்தார்கள். மீண்டும் பார்ப்பனரான இலகணேசனுக்கு பதவி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுவரை இலகணேசனுக்கு பிறகு கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பார்ப்பனர் யாரும் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைமை பதவியில் இல்லை. அதற்கு பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் வந்தார், தமிழிசை சவுந்தரராஜன் வந்தாங்க, எல் முருகன் வந்தார், அண்ணாமலை வந்திருக்கிறார். ஸோ இவ்வளவு காலமாக தமிழ்நாடு பாஜகவில் ஒரு பார்ப்பனர் தலைமை பதவியில் இல்லை என்பது ஒரு பெரிய பார்ப்பன கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில தான் அரிய வகை ஏழைகளுக்கான அவங்களுடைய பாஜகவுடைய தனித்துவமான அந்த கோட்டாவின் அடிப்படையில் இப்போது எச் ராஜாவை ஒருங்கிணைப்பாளராக நியமித்திருக்கிறார்கள். அதாவது ஆடு அண்ணாமலை லண்டனில் இருப்பதால் தமிழ்நாடு பாஜக விவகாரங்களை எல்லாம் இந்த ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் அவரும் அவருடன் மேலும் ஒரு ஐந்து பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த ஆறு பேரும் சேர்ந்து கவனிப்பாங்க. இதற்கு பிறகு செப்டம்பரிலோ அல்லது அக்டோபரிலோ புதிய தலைவருக்கான அந்த நியமனம் குறித்த உத்தரவு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது ஒருங்கிணைப்பாளராக எச் ராஜாவை நியமித்திருப்பதால் அவரே கூட தலைவராக அறிவிக்கப்படலாம் அப்படிங்கிறதா இப்போது இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன் வந்து எச் ராஜாவை நேரடியாக தலைவராக்காமல் ஒருங்கிணைப்பாளராக அறிவிச்சு ஒரு வெள்ளோட்டம் பார்க்குறாங்க, ஒரு டீசர் மாதிரி விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்கு, எச் ராஜாவை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவங்களுடைய பல்ஸ் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு இப்போ தற்காலிக ஏற்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எச் ராஜாவுடைய வாய் தான் அவருக்கு பெரிய எதிரி. எச் ராஜாவுடைய வாயினால் பாஜக பல்லாண்டு காலமாக தமிழ்நாட்டில் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு சூழல்ல எச் ராஜாவை நேரடியாக தலைவராக்காமல் குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவியை முதல்ல ஒரு காலை தூக்கி போட்டு அதற்கு பிறகு அவரை வந்து தலைவராக்கலாம் அப்படின்னு பாஜக முடிவெடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீம் கிரியேட்டர்களுக்கு, சோசியல் மீடியாவில் புழங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது. ரொம்ப நாளாகவே கண்டென்ட் இல்லாமல் இருந்தோம். எச் ராஜா தமிழ்நாடு பாஜக தலைவரானார்னா ஆடு அண்ணாமலை கொடுத்த கண்டென்ட்டை விட பல மடங்கு கண்டென்ட்டுகளை எச் ராஜா கொடுப்பாரு, நாங்களாம் ஜாலியாக இருப்போம்னு அவர்கள் எல்லாம் கருத்து தெரிவிக்கிறார்கள். எச் ராஜாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா தேர்தல்களில் அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறதான். இதுவரை நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் அவர் ஏழு முறை போட்டியிட்டு இருக்கிறார். அதுல சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில மட்டுமே மூன்று முறை போட்டியிட்டு இருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பதுல முதன் முதலாக அவர் தேர்தலில் போட்டியிட்டார். அப்போது திமுக கூட்டணியில் பாராளுமன்ற தொகுதிக்கு அவர் வந்து போட்டியிட்டார். அப்போ திமுக பாஜக கூட்டணி தமிழ்நாடு எங்கும் வென்றாலும் கூட எச் ராஜாவால் சிவகங்கையில வெல்ல முடியல. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அவர் சிவகங்கையில போட்டியிட்ட போது அவருக்கு பதிமூணு சதவீத வாக்குகள் மட்டுமே கிடைத்து டெபாசிட் பறி போனது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் அங்கு போட்டியிட்டு இருபத்தோரு சதவீத வாக்குகளை தான் பெற முடிந்தது. அந்த வகையில பார்க்க போனீங்கன்னா திமுக கூட்டணியில் தொண்ணூத்தி ஒன்பதுல போட்டியிட்டதை தவிர்த்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு தேர்தல்களிலுமே அவர் படுதோல்வி அடைந்திருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவருக்கு டெபாசிட்டே பறி போயிருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில் போட்டியிட்டு நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று பெரும் வெற்றி பெற்றார். இதுவரை எச் ராஜா தன்னுடைய அரசியல் வரலாற்றில் வெற்றி பெற்ற ஒரே ஒரு தேர்தல் காரைக்குடியில் ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான். அதற்கு பிறகு ஆலந்தூர்ல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போட்டியிட்டார். பாஜக வந்து அந்த தேர்தலில் வந்து தனித்து போட்டியிட்டது. ஆலந்தூர் தொகுதியில் எச் ராஜாவுக்கு கிடைத்த வாக்குகள் சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம். மூணு சதவீதம் அப்படின்னு சொன்னதுமே அவருக்கு யாரெல்லாம் வாக்களித்திருப்பார்கள் அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டி நகர் தொகுதியில் போட்டியிட்டார். ஆலந்தூரை போலவே டி நகர்லையும் பார்ப்பனர்கள் அதிகம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் போட்டியிட்டார். அங்கும் கூட அவருக்கு டெபாசிட் பறி போனது. கடைசியாக அவர் போட்டியிட்ட தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கடந்த நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அதிமுக கூட்டணியில இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றார். அந்த வகையில பார்க்க போனா அவர் இதுவரை ஏழு முறை போட்டியிட்டு ஒரே ஒரு முறை திமுக கூட்டணியில் மட்டும்தான் அவரால் வந்து வெல்ல முடிந்திருக்கிறது. நீங்க இதுல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு முறை அவருக்கு டெபாசிட் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல டி நகர்ல டெபாசிட் போயிடுச்சு, ஆலந்தூர்ல ரெண்டாயிரத்தி ஆறுல டெபாசிட் போயிடுச்சு, சிவகங்கையில ரெண்டாயிரத்தி பதினாலுல டெபாசிட் போயிடுச்சு. இந்த மூணு முறை டெபாசிட் போன போதுமே திமுக அல்லது அதிமுக கூட்டணியில அவர் போட்டியிடலை. அவர் திமுக கூட்டணியிலேயோ அதிமுக கூட்டணியிலேயோ போட்டியிடும் போது மட்டும்தான் அவருக்கு குறைந்தபட்சம் டெபாசிட்டாக கிடைக்கிறது அப்படிங்கிறதா இதுல நாம குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா எச் ராஜா உலக புகழ் பெற்றது என்று சொல்லப்படுவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த சாரணர் தேர்தல். அந்த ஸ்கவுட் தேர்தலில் வந்து கொஞ்சம் பெரிய கைங்களாக வந்து போட்டியிட மாட்டாங்க, அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக போட்டியிடுவாங்க. ஆனாலும் கூட நாடறிந்த ஒரு தலைவரான பாஜகவுக்கு தேசிய செயலாளராக இருந்த எச் ராஜா அந்த ஸ்கவுட் தேர்தலில் போட்டியிட்டார். மொத்தம் இருந்த இருநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளில் அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் கிடைத்தது. இந்த ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் என்பது டெபாசிட்டுக்கு ஒரு சதவீதம் கூடுதல் என்பதால் எச் ராஜா தன் காலரை தானே தூக்கி விட்டு கொண்டார். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பொதுவாக இந்த சாரணர் தேர்தலை பற்றிலாம் வந்து பொதுமக்களுக்கு அவ்வளவாக தெரியாது. இருந்தாலும் எச் ராஜாவால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த அந்த சாரணர் தேர்தல் இந்தியாவெங்கும் பேசு பொருளானது. அதில் வெற்றி பெற்றவரோட பேர் கூட இது யாருக்கும் நினைவில் நிற்காது. ஆனால் எச் ராஜா அதில் ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கினார் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் எல்லோருக்கும் நினைவில் நிற்கிறது. அதில் வெற்றி பெற்றவரோட பேர் வந்து பி மணி. தேர்தலில் வெற்றி பெற வக்கில்லாத எச் ராஜாவுக்கு பாஜக பெரிய பெரிய பதவிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் பாஜகவில் சேர்த்தார். அவர் பாஜகவில் சேர்ந்து அடுத்த ஆண்டே அவருக்கு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு மாநில செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. மாநில பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். அந்த கட்சியுடைய தேசிய செயலாளராகவும் கூட இருந்திருக்கிறார். எச் ராஜா என்னதுமே எல்லாருமே வந்து காரைக்குடி, சிவகங்கை அப்படின்னு நினைப்பாங்க. எச் ராஜாவுடைய சொந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் மெலட்டூர் என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் எச் ராஜாவுடைய அப்பா ஹரிஹர சர்மா என்பவர் வந்து பிறந்து வளர்ந்தார். அவர் வந்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் வந்து பேராசிரியராக பணிபுரிந்ததால் அவங்க அங்கே தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருந்து விலகி காரைக்குடிக்கு வந்து வந்தாங்க. அவங்க அப்பாவே வந்து சுதந்திர காலத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய சங்கியாகத்தான் இருந்திருக்கிறார். அப்பா வழியில மகனும் ஒரு சங்கியாக இருக்கிறார். ஆர்எஸ்எஸ்ல வந்து பல்வேறு பொறுப்புகளை வந்து எச் ராஜா வந்து வகித்திருக்கிறார். அதற்கு பிறகுதான் வந்து அவர் வந்து பாஜகவில் சேர்றாரு. பாஜகவில் சேர்ந்ததுக்கப்புறம் தேர்தல்களில் போட்டியிட்டு நாம் மேற்குறிப்பிட்ட சம்பவங்களை எல்லாம் செய்திருக்கிறார். இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா எச் ராஜாவுடைய வாய் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய வாய் வாரா பிரிட்ஜு மாதிரி எதற்கெடுத்தாலும் அகலமாக விரிஞ்சிடும் அப்படிங்கிறதான் எச் ராஜாவுடைய தனித்துவமாக கருதப்படுகிறது. ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பிரபலமாக்கியதுல எச் ராஜாவுக்கு பெரிய பங்கு உண்டு.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் ஆன்டி இண்டியன் என்று சொல்வது எச் ராஜாவுடைய வாடிக்கை. அவர் மாற்று மதத்தவரை, பெரியாரிய இயக்கங்களை, கம்யூனிஸ்டுகளை எல்லாருமே வந்து ஆன்டி இண்டியன் தான் சொல்லுவார். ஆன்டி இண்டியன் சொல்றதோடு இல்லாமல் அவர்களை ஆபாசமாக அவதூறு செய்வதிலும் எச் ராஜா வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துவர்களும் முஸ்லிம்களும் தமிழர்கள் அல்ல அப்படிங்கிற ஒரு அரிய கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரரும் கூட இதே எச் ராஜா தான். புர்கா போடுவது என்பது எக்ஸாம்ல தேர்வு எழுதும் போது டீச்சர்ஸை ஏமாத்துறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உடை என்பதும் எச் ராஜாவுடைய கண்டுபிடிப்பு. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஒருத்தன் கல் தடுக்கி விழுந்தாலோ வாழைப்பழ வால் தூ தடுக்கி விழுந்தாலோ கூட அதற்கெல்லாம் காரணம் முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லுவதுதான் எச் ராஜாவுடைய நம்பிக்கை. அதே போல திரைப்பட நடிகர் விஜய் அவர்களை ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டும் எச் ராஜா வந்து ஃபேமஸ் ஆனார். மெர்சல் படம் வந்த அந்த டைம்ல அந்த படத்துல ஜிஎஸ்டிக்கு எதிராக ஏதோ ஒரு வசனம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால விஜயுடன் ஒரு மோதல் போக்கை எச் ராஜா தொடங்கினார். எச் ராஜா தொடங்கின அந்த பிரச்சனையில் அவர் கடைசியாக விஜயுடைய மதத்தை எல்லாம் இழுத்து வச்சு விஜயோட பேர் வந்து ஜோசப் விஜய் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பையும் அவர் வந்து நாட்டுக்கு கொடுத்தார். இப்படியெல்லாம் எச் ராஜா இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு போறதுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஆளை பிடிச்சிட்டு போயிட்டு அவருக்கு நல்ல மனநிலையில தான் அவர் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்து நீங்கள் ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினரை வந்து கேட்டுக்கொண்டார்கள். திரிபுரால சங்கிகள் ஆட்சிக்கு வந்தபோது அங்கிருந்த லெனின் சிலைகள் எல்லாம் சங்கிகளால் உடைக்கப்பட்டது. அதுபோல தமிழ்நாட்டில் பெரியார் சிலைகளை நான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டார் H Raja. H Raja status போட்டதுக்கு பிறகு நீ முதல்ல உன் வீட்டை விட்டு வெளியில காலடியை எடுத்து வச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரிய இயக்கங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் சவால் விட்டார்கள். தான் உசுரோட நடமாட முடியாது, பெரியாரை பகைச்சிக்கிட்டு தமிழ்நாட்டில் உயிரோடு நடமாட முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சம் ராஜாவுக்கு ஏற்பட்டது. அதற்கு பிறகு அவர் அந்த போஸ்டரை போட்டது நான் கிடையாது, பெரியார் சிலையெல்லாம் உடைப்பேன்னு நான் சொல்லலை, அந்த மாதிரி போஸ்டரை போட்டது என்னுடைய அட்மின், என்னுடைய அட்மினின் தவறுக்கு நான் வருந்துகிறேன்னு சொல்லிட்டு சாவர்கர் பாணியில் சாஷ்டாங்கமாக ஃபேஸ்புக்கில் எல்லார் காலிலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டு தப்பித்தார் எச் ராஜா. இதே போல ஒரு முறை modi யை எதிர்த்தால் வைகோ வீடு திரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லி பேசினாரு. உடனே மதிமுககாரெல்லாம் யார் வீடு திரும்ப மாட்டாங்கன்னு பார்ப்போமா அப்படின்னு சொன்னது போதும் இதே போல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அதே போல திமுகவின் மகளிர் தலைவரான கனிமொழி குறித்தும் ரொம்ப ஆபாசமா அவதூறாக பேசினாரு. கனிமொழி அந்த ஆள் அப்படிதான், அந்த ஆளெல்லாம் வந்து ஒரு பொருட்டா நான் மதிக்கிறது கிடையாது அப்படின்னு மன்னிச்சு விட்டதுனால தப்பிச்சாரு. இதே போல பத்திரிகையாளர்களை விபச்சாரிகள் என்று பொருள்படக்கூடிய பிரஸ்டிடியூட்ஸ் என்கிற ஒரு வார்த்தையை வந்து எச் ராஜா பிரஸ் மீட்டிலேயே வந்து பயன்படுத்தினார். இப்போது ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய எச் ராஜாவை இந்த பிரஸ்ஸுக்காரர்கள் போய் பார்த்துட்டு இந்த பிரஸ்டிடியூட்ஸ்ன்னு சொன்னிய நீ எங்களுக்கு விலக்கு பிடிச்சியா என்று கேட்பார்களா மாட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம் முன்னால் நிற்கிறது. இதே போல பிரஸ்ஸுக்காரங்களை, எதிர்கட்சியினரை, modi க்கு எதிரானவர்களை, bjp க்கு எதிரானவர்களை மட்டும் கிடையாது, ஹைகோர்ட்டையே வந்து ஹைகோர்ட்டாவது ஹேராவது அப்படின்னு சொல்லி விமர்சித்தவர் எச் ராஜா. இதே போல ஒரு இடத்துல வந்து ஒரு மசூதி கிட்ட போய் இருந்தாலும் வந்து பிரச்சனை பண்றாரு. பிரச்சனை பண்ணும்போது அப்போது போலீசார் தடுக்க வருகிறார்கள். போலீசாரை எல்லாம் பார்த்தா நீங்களாம் வந்து கரப்டடு, நீங்களாம் வந்து ஆன்டி இந்து அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையையும் கண்ணியமற்ற முறையில வந்து பேசினாரு. இதுக்கெல்லாம் சேர்த்து ஏகப்பட்ட கேஸுகள் வந்து கோர்ட்ல வந்து இருக்கு. கோர்ட்ல ஒவ்வொரு முறை கேஸ் ஏரிங்க்கு எச் ராஜாவை கூப்பிடும் போதும் எச் ராஜா அவருடைய முன்னோரான சாவர்கர் பாணியில கோர்ட்டார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஒவ்வொரு வழக்கில் இருந்தும் தண்டனையிலிருந்தும் அவர் வந்து தப்பித்து கொண்டிருக்கிறார். இதுதான் வந்து தமிழ்நாடு பாஜகவின் புதிய ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாளைய தமிழ்நாடு பாஜகவின் தலைவரான எச் ராஜாவுடைய வரலாறு. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.